Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மகாநதியில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன நடந்துச்சுனாக்கா அதே தாங்க, அந்த நிச்சயதார்த்தம் நின்று போனதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ விஜய் வந்து என்ன சொல்கிறாரு, உன் கூட நான் வாழ்கிறதுக்காக வேண்டியா நம்ம இங்கே கல்யாணம் பண்ணிட்டு வந்தோம், தாத்தா பாட்டிக்காக வேண்டி தான் கல்யாணம் பண்ணது, நீ சும்மா வந்து எங்கள் வீட்டுக்காக இதை செஞ்சேன் அதை செஞ்சேங்கிற வேலையெல்லாம் வேணாம், இன்றைக்கி நீ பண்ணது தப்பு தாங்கிற மாதிரி அவர் பேசுகிறாரு. காவேரி பக்கம் உள்ள நியாயத்தை அவர் புரிஞ்சிக்கல. காவேரி வந்து பழி வாங்குறதுக்கு தான் செஞ்சாங்கங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. சொல்கிறாரு, நேற்று நைட்டு நீ சொன்னீல உங்கள் அக்காவோட நிச்சயதார்த்தம் நின்று போய் எல்லாம் அழுதுகிட்டு இருந்தோம், எங்கள் அப்பா இறந்து போயிட்டாரு அப்படின்னு, அதே மாதிரி பசுபதி வீட்டில் நடக்கணும்னு நினச்சிக்கிட்டு நீ பண்ணிட்ட, அவ்வளோதான். உனக்கு வந்து உன் குடும்பத்தை பற்றி தான் நீ யோசிக்கிறியே தவிர என் குடும்பத்தை பற்றி நீ யோசிக்கல. நீ அப்படியா இருந்தாக்கா நீ என்கிட்ட சொல்லியிருந்திருப்ப. நேற்று நைட்டே நீ வந்து சிரிச்சுக்கிட்டு இருந்தப்பெல்லாம் எனக்கு தெரியும் ஏதோ ஒன்று பண்ண போகிறேன்னு தெரிஞ்சிச்சு, ஆனால் இவ்வளோ பெரிய பிரச்சனை வரும்னு நான் நினைக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. காவேரி என்ன சொல்கிறாங்க, நீங்கள் என்ன சொன்னாலும் நான் பண்ணது கரெக்டு தான், இந்த குடும்பத்துக்காக தான் நான் அதை பண்ணேன், உங்களெல்லாம் காப்பாற்றணுங்கிறதுனால தான் பண்ணினேன், நீங்கள் எப்படி வேணாலும் நினச்சிட்டு போங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் என்ன சொல்கிறாங்க, நான் வீட்டை விட்டு போயிடுறேன், என்னால் தானே பிரச்சனை, நான் வீட்டை விட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே விஜய் சொல்கிறாரு, நான் என்ன பேசிகிட்டு இருக்கேன், நீ என்ன பேசிகிட்டு இருக்க அப்படின்னோடனே, ஆமாம் என்னால் தானே பிரச்சனை, நான் தானே இந்த குடும்பத்து மானத்தை வாங்கிட்டேன், நான் போயிடுறேன் வீட்டை விட்டு, எட்டு மாதம் கழித்து போகிறத நான் இப்போயே போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதோட அவங்க கீழே இறங்கி வராங்க. தாத்தாவும் பாட்டியும் உட்காந்து, தாத்தா ரொம்ப வேதனையில் இருக்கார், நிச்சயதார்த்தம் நின்று போயிடுச்சு, எல்லாருமே திட்டினாங்கல்ல வீட்டில், அந்த வேதனையில் இருக்கார். காவேரி போய் தாத்தா கிட்ட சாரி சொல்லிட்டு பேசுகிறாங்க. ஆனால் தாத்தாவோட கோவம் குறையில. அவர் வந்து சொல்கிறாரு, உனக்காக நான் எவ்வளோ சப்போர்ட் பண்ணேன், இந்த வீட்டில் உள்ளவங்க எல்லாரையும் எதிர்த்துக்கிட்டு உனக்கு தேவையானதெல்லாம் நான் பண்ணி கொடுத்துட்டு தானம்மா இருந்தேன், நான் கடைசி வரைக்கும் நான் அதை தானே உங்ககிட்ட சொன்னேன், பசுபதி வந்து இந்த வீட்டுக்கு வந்து சம்மந்தியாக வந்தாலும் ராகினி இந்த வீட்டு மருமகளாக வந்தாலும் உனக்கு எந்த வகையிலையும் பிரச்சனை வராத அளவுக்கு நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னேன்ல, நீ அப்போயாவதும் கொடைக்கானலில் நடந்த விஷயம் பசுபதி வந்து உன்னை கடத்தின விஷயத்த என்கிட்ட சொல்லியிருந்தீன்னா நான் அப்போவே வந்து இந்த சம்மந்தத்தை ஒத்துருந்துருக்க மாட்டேன், நான் நிச்சயதார்த்தத்தையும் வேண்டான்னு சொல்லியிருந்திருப்பேன்ல, நீ என்கிட்ட சொல்லாமையே நீ உன் இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் எதுக்கு பண்ண, அப்போ இந்த வீட்டில் பெரியவன் நான் என்னத்துக்கு இருக்கேன்னு சொல்லி அவர் கேட்குறாரு. இல்லை அவருக்கு தெரியும், அவருக்கு விடுமா, என்கிட்ட நீ சொன்னியா, விஜய்க்கு தெரிகிறதெல்லாம் வேற, உனக்கு நான் எல்லா நேரத்துலையும் சப்போர்ட்டாக தானே நின்றுருக்கேன், நீ என்கிட்ட சொல்லியிருக்கணுமா இல்லையா, இதை மாதிரி நான் பண்ண போகிறேன் அப்படின்ட்டு. அப்போ வந்து நிச்சயத்துக்கு கிளம்பி கிளம்புற வரைக்கும் சந்தோஷமாக தானே கிளம்புனேன், நிச்சயம் நிற்க போகிறது உனக்கு ஆல்ரெடி உனக்கு தெரியும், ஆனாலுமே நீங்கள் எங்கள் எல்லாரையும் கோமாளி ஆட்டம் தானே ஆக்கிட்ட அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுகிறாரு. காவேரிக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. காவேரி எவ்வளோதோ சொல்லி போய் இல்லை நான் இந்த வீட்டோட நல்லதுக்காக தான் நான் அப்படி பண்ணேன்னு சொல்கிறாங்க. அவரும் புரிஞ்சிக்கல, அவர் எந்திரிச்சு போயிட்டார். இதோட காவேரி மேலே வராங்க. விஜய்கிட்ட ஃபோன் மேலே ஃபோன் பண்ணி எல்லோரும் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி உன் ஒய்ஃபே வந்து நிச்சயதார்த்தத்தை நிறுத்திட்டாங்களாமே அப்படி இப்படின்ட்டு. காவேரி திரும்ப மேலே வந்தோடனே திரும்ப சொல்கிறாங்க, நான் வந்து நான் சொல்கிறத நீங்கள் இன்னுமே புரிஞ்சிக்கவே இல்லை இல்லை அன்றைக்கி வந்து நிச்சயதா பொண்ணு பார்க்க போனப்போ ராகினி என்கிட்ட என்ன சொன்னா தெரியுமா? நான் வந்து அஜய் மேலே வந்து காதலும் கிடையாது மண்ணாங்கட்டியும் கிடையாது, உன்னை பழி வாங்கிறதுக்காக தான் நான் அந்த வீட்டுக்கு கல்யாணம் ஆகி மருமகளாக வரேன்னு சொல்லி என்கிட்ட சொன்னான். இப்போ கூட நான் வந்து அதை யோசித்து தான் இந்த நிச்சயத்தை நிறுத்தினேன். அவள் வந்தானாக்கா கண்டிப்பாக இந்த வீட்டில் உள்ளவங்க நிம்மதியெல்லாம் கெடுத்துருவா அப்படின்னு சொல்லி அவங்க திரும்ப திரும்ப சொல்கிறாங்க. ஆனால் வந்து இவங்க துளி கூட கேட்குற மாதிரி இல்லை. அவர் சொல்கிறாரு, விஜய் சொல்கிறாரு, எட்டு மாதம் கழித்து தான் இந்த கல்யாணத்தை நான் வைக்க போகிறேன். அந்த எட்டு மாதத்துக்குள்ளே நீ வீட்டை விட்டு கிளம்பி போயிடுவ, நம்ம ரெண்டு பேருடைய கான்ட்ராக்ட் முடிஞ்சிடும், நீ போயிடுவ, நீ எதுக்கு அதை பற்றி கவலைப்படுறேன்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. இவருக்கு வந்துட்டு நான் அப்போ கூட உங்கள் வீட்டை காப்பாற்றணுன்னு தாங்க பண்ணினேன் அப்படின்னா, இதையே தான் நீ சொல்லிக்கிட்டு இருக்க, நீ தேவையில்லாமல் உன்னுடைய பழி வாங்குறதுக்காக நீ இந்த வார்த்தையை சொல்லாத அப்படிங்கிறாரு. நான் இந்த வீட்டை விட்டு நான் கிளம்பி போயிடுறேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. எட்டு மாதம் கழித்து இந்த வீ நான் இந்த வீட்டை விட்டு போயிட்டேனாக்கா எல்லாருக்கிட்டையும் நீ ஏதாவது காரணம் நீங்கள் சொல்லணும். அது இப்போவே நான் வந்து இந்த பிரச்சனையில் போயிட்டேன்னா எல்லாருமே அதையே நம்பிடுவாங்க. உங்கள் சித்தப்பாவுக்கு பிரச்சனை கிடையாது, உங்கள் சித்தி வீட்டை விட்டு போக மாட்டாங்க, தாத்தா பாட்டி அவங்க உங்களுக்கு ஆறுதல் சொல்லுவாங்க, உங்களை எதிர்த்து பேசின பொண்டாட்டி வீட்டை விட்டு போயிட்டான்னா அவங்களும் யாரும் கவலைப்பட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி இவங்க சொல்கிறாங்க. அதுக்கு உடனே விஜய் சொல்கிறாரு, என்ன மிரட்டுறியா, இப்போ போகிறேன் போகிறேங்கிறவங்க வந்துட்டு சொல்லிட்டுலாம் இருக்க மாட்டாங்க, சொல்லாமல் கொள்ளாமல் போயிட்டே இருப்பாங்க. ஆனால் நீ வந்து சும்மா வந்துட்டு இப்படி போகிறேன் போகிறேன்னு சொல்லி பயமுறுத்துனாக்கா நான் உங்ககிட்ட வந்துட்டு ஐயோ காவேரி போயிடாத போயிடாதன்னு உங்ககிட்ட கெஞ்சுவேன்னு பார்த்தியா, போகிறாந்தா கிளம்பி போயிட்டே இரு, அதை பற்றிலாம் நான் கவலைப்படுற ஆள் கிடையாது. போகிறவங்க அது மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருக்க மாட்டாங்க, சடார்னு போய்கிட்டே இருப்பாங்க அவங்க துணிமணி எடுத்துக்கிட்டு அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. காவேரிக்கு இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உட்காந்து அழுதுட்டுருக்காங்க. இந்த பக்கம் சித்தப்பாவும் அஜயும் போயிட்டு ராகினியை சமாதானம் பண்ண போயிருக்காங்க. அங்கே போனாக்கா ராகினி வந்துட்டு அப்படியே உட்காந்துருக்காங்க அழுதுகிட்டு. அவங்க அம்மா கொஞ்சம் சமாதானமாக பேசிகிட்டு இருக்காங்க. இதை மாதிரி ஒரு வாட்டி ஏற்கனவே கல்யாணம் ஏற்பாடு பண்ணி தாலி கட்ட போகிற நேரத்தில் கல்யாணம் நின்று போச்சு, இப்போ ரெண்டாவதாக நிச்சயதார்த்தமும் நின்று போச்சு. இதை மாதிரி இருந்தாக்கா சொந்தக்காரவங்க ஊருக்காரவங்களாம் என்ன பேசுவாங்க, நாங்கள் எப்படி இதை தாங்கிக்குவோம், ஒரு பொண்ணாக இருந்தால் அவளுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து அவங்க சித்தப்பா சொல்கிறாரு, அஜயோட அப்பா சொல்கிறாரு, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, ஊர் பேசும் உலகம் பேசும்லாம் பேசாதீங்க, அவர் வரட்டும், நாளைக்கு பெயிலில் வெளியில் வந்துடுவார் பசுபதி, வந்ததுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டாக கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிடலாம், எப் என்னைக்கு இருந்தாலும் ராகினி தான் என் வீட்டு மருமக அப்படின்னு சொல்கிறாரு. அஜய் உடனே சொல்கிறாரு, ராகினி நீ கவலைப்படாத, நான் உன்னை கைவிட்டுற மாட்டேன், நீ தான் எனக்கு எப்போ எத்தனை காலமாக இருந்தாலும் நீ தான் எனக்கு ஒய்ஃபு, உன்னை நான் கைவிட்டுற மாட்டேன். உடனே ராகினிக்கு அப்படியே கோவம் வருது. உடனே மனசுக்குள்ளே என்ன சொல்கிறாங்க, ஆமாம் இவர் பெரிய இவர் வாழ்க்கை கொடுக்குற, இவர்கிட்ட போய் நான் வாழ்க்கை பிச்சையாக கேட்டுக்கிட்டு இருக்கேன், பெரிய வாழ்க்கை கொடுக்குறாராம், கைவிட்டுற மாட்டாராம், ஐயோ இவன்கிட்டலேருந்து இந்த வார்த்தையெல்லாம் கேட்கணும்னு எனக்கு தலை எழுத்து அப்படின்னு மனசுக்குள்ளே பேசிக்கிறாங்க. இந்த காவேரியை பழி வாங்குறதுக்காக தான் நம்ம அந்த வீட்டுக்கே போகிறோம், இவன் என்னன்னாக்கா நான் உன்னை கை விட்டுற மாட்டேன், நான் உனக்கு வாழ்க்கை கொடுக்குறேன்னு டயலாக்லாம் பேசிகிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக எந்திரிச்சு என்ன சொல்கிறாங்க, இவ்வளோ அளவுக்கு என்கிட்ட வந்து சமாதானம் பண்ணுறீங்களே, நிச்சயதார்த்தத்தை நிறுத்தினவளுக்கு முன்னுரிமை கொடுத்து வீட்டில் வச்சுக்கிட்டு மரியாதை கொடுத்து பேசிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு வந்து உண்மையிலே வந்துட்டு நீங்கள் வந்து இவ்வளோ இதாக பேசுகிறீங்கல்ல, அவளை வந்துட்டு உடனே வீட்டை விட்டு அனுப்பியிருந்தீங்கன்னா நான் இன்றைக்கி சந்தோஷப்பட்டிருப்பேன். ஆனால் வந்து அவளை வீட்டுக்குள்ளே வச்சுட்டு இங்கே எனக்கு சமாதானம் சொல்ல வந்திருக்கீங்க. அவள் அவள் வந்துட்டு வீட்டில் உள்ளவங்க எல்லாரையும் முட்டாளாக்கிக்கிட்டு அவள் அங்கே சந்தோஷமாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்துட்டு அவங்க சித்தப்பா வந்து பார்க்குறாரு, என்னடா இந்த பொண்ணு பயங்கர உஷாராக பேசுதேன்னா அப்போ தான் அவருக்கு தெரியுது. அவர் என்ன சொல்கிறாரு, நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, அங்கே ஒன்றும் யாரும் வந்துட்டு காவேரியை வந்துட்டு யாரும் அங்கே சந்தோஷமாலாம் பே பேசிக்கிட்டு இல்லை, அவள் பண்ணது கரெக்டுன்னு நாங்கள் ஒத்துக்கவும் இல்லை, தாத்தாவே வந்துட்டு காவேரியை லெஃப்ட் அண்ட் ரைட்டு வாங்கிட்டாரு, அதெல்லாம் வந்து என் மாமனார் பயங்கரமாக திட்டி விட்டாரு, உங்கள் விஜயும் திட்டிகிட்டு தான் இருக்கான், அவங்க வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே காவேரியை நடு ஹாலில் நிற்க வச்சு பயங்கரமாக மாற்றி மாற்றி கேள்வி கேட்டாங்க, அவள் அங்கே அழுதுகிட்டு தான் உட்காந்துருக்கா, அதனால் வந்து காவேரியை பற்றியெல்லாம் நீ கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காத, நீ கவலைப்படாமல் இரு, ஸ்ட்ரைட்டாக வந்து கல்யாணத்தை வச்சிடலாம், திரும்ப அவள் வந்து என்ன பண்ணுறாங்கிறத பார்க்கலாம், நீ கல்யாணம் ஆகி வீட்டுக்குள்ளே வா, அதுக்கப்புறம் நம்ம வந்து காவேரி என்ன பண்ணலாங்கிறத யோசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதோட முடிச்சிருக்காங்க மகாநதியை. இந்த பக்கம் என்னன்னு கேட்டால் காவேரியை வந்துட்டு அவர் நீ போகிறாந்தா போ, போகிறவங்க சொல்லிட்டுலாம் இருக்க மாட்டாங்க, கிளம்பி போய்கிட்டே இருப்பாங்க, சும்மா என்கிட்ட இந்த மிரட்டிகிட்டுலாம் உட்காந்துருக்காத, நீ பேசுகிறது எல்லாமே நாடகம் நடிப்பு, நல்லா செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுட்டு இங்கே வந்து நடிச்சிக்கிட்டு இருக்கியா, போகிறேன் போகிறேன்னு பயமுறுத்திக்கிட்டு இருக்கியான்னு சொல்லி கேட்குறாரு விஜய். இதோட இருக்குது. காவேரி என்ன முடிவெடுக்க போகிறாங்கங்கிறது தெரில. என் கண்டிப்பாக அவங்க அவங்க வீட்டையும் யோசிக்குவாங்க, இந்த வீட்டில் உள்ளவங்களையும் யோசித்து அவங்க போவாங்களா போக மாட்டாங்களாங்கிறது தெரியல. பார்க்கலாம் காவேரி என்ன முடிவெடுக்க போகிறாங்கங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஒரு வேளை போயிட்டு பசுபதிக்கிட்டையும் ராகினிக்கிட்டையும் போயிட்டு ஏதாவது மன்னிப்பு கேட்கலான்னு ஐடியா பண்ண போகிறாங்களா? காவேரி அது மாதிரி பண்ணுற ஆள் கிடையாது. பார்க்கலாம் என்ன தான் பண்ண போகிறாங்கங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். மகாநதியில் இன்றைக்கி இதோட முடிச்சிருக்காங்க. ஆனால் விஜய் வந்து பேசுகிறது கொஞ்சம் கூட நியாயம் கிடையாது. காவேரி வந்து அவர் சொந்த ஒய்ஃபாக இருந்தாக்கா நம்ம ஒய்ஃபை கடத்தினவன் இந்த வீட்டுக்கு சம்மந்தியாக வரப்போகிறானே அப்படின்னு யோசிச்சிருப்பாங்களா, யோசிச்சிருக்க மாட்டாரா? சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள். அவர் சொந்த ஒய்ஃபாக நினைக்காத இருக்கிறதுனால தானே யார் எப்படி போனான்னா நம்ம வீட்டுக்கு அவங்க நம்ம தம்பி ஆசைப்பட்டுட்டான் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணுவோன்னு நினைக்கிறாரு. ஆ காவேரி பக்கம்தான் நியாயம் இருக்குது. நீங்களே சொல்லுங்கள், காவேரி இது பண்ணது கரெக்டாக தப்பா? பசுபதியை வந்து அவங்க வந்து அரெஸ்ட் பண்ண வச்சது கரெக்டாக தப்பான்னு நீங்களே சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.